ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து தெரியவே தெரியாது குமரன் வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குமரனுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சதுக்கப்புறம் கங்காவுக்கு கால் பண்ணிட்டு, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் விஜய் பற்றியே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எல்லாரும் வந்து விஜயை வந்து ரொம்பவே தப்பாக தான் புரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கங்கா வந்து காவேரியை கூப்பிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
கங்
காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், அதனால் நம்ம இப்போவே ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணிட்டு, வெண்ணிலாவுக்கு சரியானதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன்.
இதை
எல்லாமே ராகினிக்கு தெரிஞ்சோடனே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சே அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. வெண்ணிலா குணமாயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரி எல்லாருமே வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிறது. விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு, காவேரியா இது, வெண்ணிலாவை அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ராகினி வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பிளான் ஒன்று போட்டோம், அது ஃபெயில் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி ஒரு பிளான் ஒன்று போட்டு காவேரியை வந்து விஜயை எப்படியாவது பிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட போயிட்டு விஜய்க்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து உன்னை இந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறான்னா உன்னை திருப்பியும் வந்துட்டு ஆசிரமத்துக்கே அனுப்பணும், அந்த பிளான்ல தான் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே வெண்ணிலா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. வெண்ணிலாவுக்கு விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா என்ன ரியாக்ஷன் எடுக்க போறாங்க? அதே மாதிரி விஜய்க்கு ராகினி தான் வந்து எல்லா உண்மையும் வெண்ணிலா கிட்ட சொன்னாங்கன்னு தெரிஞ்சதுன்னா ராகினிக்கு என்ன பண்ண போறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.